அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு உணவு. உலகத்திலே மிக மிக உயர்ந்த ஒரு பொருள் உள்ளதென்றால் அது உணவுதான். காரணம், ஒரு விவசாயி பல மாதங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குகின்ற உணவு நம் அனைவருக்கும் உயிர் வாழ மிகவும் பயன்படுகிறது. அந்த உணவை நாம் வாழும் காலம் வரை வீணடிக்க கூடாது. தேவைக்கு உண்போம், இல்லாவர் இல்லாதவர்களுக்கு கொடுப்போம். இந்த அடிப்படையிலே தான் இந்த அடிப்படையிலே வைத்து பார்க்கும்போது தான் இன்று உலக அளவிலேயே கிட்டத்தட்ட தினந்தோறும் உணவு உணவு இல்லாமல் குறைஞ்சபட்சம் பத்து லட்சம் பேர் மாண்டு விடுகிறார்கள் என்று நினைக்கும் போது வேதனையாக உள்ளது. அப்படி என்றால் உணவு எப்பேற்பட்டது, எவ்வளவு உயர்ந்தது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இதனால்தான் நம்முடைய தமிழ் கவிஞர் பாரதியார் அன்றே சொன்னார், தனி ஒருவனுக்கு உணவு இல்லை என்றில் இந்த ஜகத்தினை, அதாவது உலகத்தினையே அழித்து விடுவோம் என்று சொன்னார். காரணம், இந்த உலகத்தில் மனிதன் எது இல்லாமல் வேண்டுமானால் வாழ்ந்து விடுவான், ஆனால் உணவு இல்லாமல் உயிர் உயிர் வாழ முடியாது என்பதை அன்றே இந்த உலக மக்களை பார்த்து எச்சரித்த ஒரு மகா கவிஞர் பாரதியார். ஆகவேதான் சொல்கின்றேன், மக்களே, தயவு செய்து உணவை வேஸ்ட் செய்யாதீர்கள், வீணடிக்காதீர்கள். இன்று கூட எத்தனையோ பேர் திருமணம், அரசியல், சினிமா, கேளிக்கை என்று பொது நிகழ்ச்சிகள் உணவுகளை தவறான முறையிலே கீழே கொட்டுகிறார்கள் என்று நினைக்கும் போது வேதனையாக இருக்கிறது. இன்று மூன்று வேளை உணவு என்பது சொல்ல முடியாத நிலைமை ஆகிவிட்ட காரணத்தால் தயவு செய்து உணவை வேஸ்ட் செய்யாதீர்கள், வீணடிக்காதீர்கள் என்று மேலும் மேலும் சொல்லி, குறிப்பாக இந்த புண்ணியத்தை பற்றி பேசும்போது பல தலைமுறைக்கு சில புண்ணியங்கள் வரும் என்று சொல்வார்கள். அதில் உச்சபட்சமாக அதிகபட்சமாக யார் யார் ஒருவர் பசி உணவில்லை என்று சொல்லும்போது அந்த பசி எந்த ஒரு மனிதன் அந்த பசியை ஆற்றுகிறானோ அவருக்கு இருபத்தி ஏழு தலைமுறைக்கான புண்ணியம் சேர்கிறது என்று நம்முடைய ஐதீகம் கூறுகிறது. என்றால் உணவு எவ்வளவு முக்கியமானது, அதை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும், அதை தருகின்ற விவசாயி எந்த அளவுக்கு போற்ற வேண்டும் என்பதை உணர்ந்து உங்களால் முடிந்த அளவுக்கு உங்கள் வசதிக்கேற்ற முறையில், உங்கள் தகுதிக்கேற்ற முறையில் இல்லாதப்பட்டவர்களுக்கு பசியாற்றுங்கள். அது உங்கள் பாவத்தை போக்கும். உங்கள் வீட்டில் ஏற்பட்டுள்ள திருமண தடையாகட்டும், கடனாகட்டும், பகையாகட்டும், நோயாகட்டும், ஏன் குழந்தை பாக்கியமாக கூட ஆகட்டும், இவை எல்லாம் இந்த பசி என்ற உணவு தர்மத்தின் தானத்தின் மூலமாக இவை அனைத்தும் சரிப்பட்டு சரி செய்யப்பட்டு விடும் என்பது என்னுடைய கடந்த கால அனுபவம். குறிப்பாக உலக அளவிலேயே விஞ்ஞான முக்கியத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருந்தாலும் உணவு அனைவருக்கும், உலகத்தில் இருக்க அனைவருக்கும் த உணவு மூன்று வேளை உணவு கிடைக்கிறது என்று சொல்கின்ற காலம் மிக விரைவாக வர வேண்டும் என்று எல்லா வல்ல உணவளிக்கும் தாயே அன்னலட்சுமி தாயே எல்லோருக்கும் அந்த கருணை அந்த பாக்கியத்தை வழங்க வேண்டும் என்று வேண்டி நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.